அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்கான இந்த மாத பலன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். குரோதி வருடத்துக்கான 2024 ஆனி மாத பலன் ஜூன் 15லிருந்து ஜூலை 18 வரைக்கும் இது நடக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ராசியாதிபதி 6ல் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. உங்களுடைய முயற்சி ஸ்தான அமைப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவான் ஆட்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரு. சனி பகவான் மந்தகதியில் சோம்பல் தன்மையில் போவாராச்சே, அவர் எப்படி நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. குரு பகவானும் சனி பகவானும் நட்பு கிரகங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கும்பத்தில் உட்காந்துருக்க சனி பகவான் ஒரு முயற்சி அடுத்தடுத்த அமைப்பில் கண்டிப்பாக கொடுப்பாரு. அது இல்லாத பஞ்சமத்தில் செவ்வாய் பகவான் உட்காந்துருக்காங்க. செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லா இருக்குது. அவரும் ஆட்சியிலேயே உட்காந்துருக்காரு. குழந்தை பாக்கியம் உள்ளவர்களுக்கு குழந்தை அமைப்பு கிடைக்கும். சொத்து பத்து அமைப்பு உள்ளவங்களுக்கும் நல்ல படிப்பு விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் குழந்தைகளுக்கான உடல் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் எல்லா விஷயங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்பும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு தருவார். அதே மாதிரி 7ல் ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. அப்போ கம்யூனிகேஷனாக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சமுதாய நட்புகளாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் ஏதாவது ஒரு விஷயங்களை நீங்கள் விரிவுபடுத்துகிறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பயணங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லா விஷயத்துலையும், ஏன்னா இது வந்து பாக்கியஸ்தானாதிபதியும் 7ல் உட்காந்துருக்காரு, ஏழாம் அதிபதியும் 7லே உட்காந்து ரெண்டு பேரும் புதாதித்ய யோகத்தை கொடுத்து உங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள், தீர்த்த யாத்திரைகள், புனித யாத்திரைகள் நல்ல அமைப்பில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டையுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய லாபஸ்தானாதிபதி சுக்கிர பகவானும் அதில் உட்காந்துருக்காங்க. என்ன ஒரு பிரச்சனைனா உங்களுடைய ராசியாதிபதி மட்டும்தான் மறைஞ்சிருக்காரு 6ல். மற்றபடி லாபாதிபதியாக இருக்கட்டும், பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கட்டும், ஏழாம் அதிபதியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டான பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வருமான அமைப்பும், நல்ல தொழில் விஷயங்களும், வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யமாக இருக்கிறதும், திருமணம் கைகூடக்கூடிய சூழலும், லேட்டாக பெண் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அமையலை அப்படின்றவங்களுக்கு வரன் அமையறதும், பெண்ணுன்னு இல்லை வரன், வது வரன் ரெண்டுமே நம்ம எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து அந்த வது வரன் அமையறது, திருமணம் அமையறது, சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கு. 4ல் ராகு பகவான் உட்காந்துருக்காரு. வண்டி வாகனத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள் வந்துடும். புதுசாக எதுவும் வண்டி வாகனம் எடுக்காதீங்க. வச்சுருக்கிற வண்டி வாகனத்திலே உங்களுக்கு ரிப்பேர் செலவு போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய எலக்ட்ரிக்கல் ஜாமான் வந்து உங்களுக்கு ரிப்பேர் ஆகக்கூடிய சூழல் கொடுத்துரும். அதனால் சொத்து பத்தாக இருந்தாலும் சரி, வண்டி வாகன அமைப்பாக இருந்தாலும் சரி, அதில் மட்டும் இந்த வருஷம் இந்த மாதத்தில் இன்வெஸ்ட் பண்ணிக்காமல் அதை பெருசுபடுத்திக்காமல் இருக்கிறத மட்டும் நகர்த்திட்டு போகிறதுக்கு பாருங்கள். மற்ற எல்லா சுப விஷயங்களுமே உங்களுக்கு சூப்பராக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனுசு ராசிக்கே நல்லாயிருக்கு. இவ்வளோ நாளாக ஏழரை சனி காலகட்ட அமைப்பும் இருந்து கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி 10ல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் உட்காந்துருக்காரு. அன்றிலே சந்திர பகவானும் வந்திருக்காரு. அதை சார்ந்த தொழில் அமைப்பு செய்கிறவங்களுக்கெல்லாம் தொழிலில் பெருசாக கிடைக்காதுன்னு யோசிக்கணும். அதை சார்ந்த தொழில் அமைப்பு கிடைக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும்.
கேது பகவான் அமைப்பு அப்படின்றது வக்கீலாக இருக்கிறவங்களுக்கு, இபி டிபார்ட்மெண்ட் இருக்கவங்களுக்கு, தையல் அமைப்பு இருக்கவங்களுக்கு, இந்த ஆரியா ஒர்க் போடுறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். சித்தா மருத்துவம் மாதிரி, ஃபிசியோதெரபிஸ்ட் மாதிரி, இந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே உங்களுடைய தொழில் விஷயம் நல்ல மேம்பாடாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் மேம்பாடு அமைப்பு, வாழ்க்கை துணை கிட்ட நல்லா அந்யோன்யமாக இருக்கிறது, திருமண விஷயங்கள், இது எல்லாமே ஹைலைட்டாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கு இந்த மாதம். அதை பயன்படுத்திக்கோங்க. இது வந்து பொதுவான விஷயங்கள் அமைப்பு தான். பொதுவாக தனுசு ராசிக்கு அப்படிங்கும்போது இது பொது பலன் தான். நம்மளுடைய ராசி கட்டத்தில் உங்களுடைய பிறந்த நேரத்துக்கான, உங்கள் பிறந்த டைமுக்கான அமைப்பில் நீங்கள் எப்படி கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு, இதுக்கான அமைப்புகள் எப்படி நம்மளுக்கு பலாபலன் கொடுக்கும், இந்த மாதத்தில் நம்ம ஏதாவது அனுகூலமாக அதை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய திசாபுத்திகளை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் மூவ் பண்ணணும். அப்படி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வீடியோவுக்கு வரக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.